இந்த எஸ்ஐஆர்ல வந்து வருவாய்த்துறை நிலையத்துக்கு வந்து நாங்க வேலைக்கு செய்ய மாட்டோம் அப்படின்னு கேரளால ஒருத்தங்க இறந்துட்டாங்க, வருவாய்த்துறை வந்து வேலை செய்ய மாட்டோம், பல்வேறு குளறுபடிகள், மக்கள் எது சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, நீங்க பாக்குறீங்க, பீகார்ல எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அந்த மக்களினுடைய வரவேற்பு, பீகார் மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்போடு அந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்டு, அங்கே என்ன எஸ்ஐஆர்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது போலி வாக்காளர்கள் அல்லது இரட்டை வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், இந்த வாக்காளர்களை நீக்குவதற்கான ஒரு சிறப்பு முகாம், அவ்வளவுதான். இதுதான் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய எஸ்ஐஆர். அதை தான் தேர்தல் கமிஷன் அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே திமுக காரங்களே சொல்றாங்க, போலி வாக்காளர்கள் இங்க சேர்த்திருக்கிறாங்கன்ட்டு. இதே கொளத்தூர்ல கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்குகள் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்ட்டு. இதே வைகோ அவர்களே சொல்றாங்க, இங்க வாக்காளர்கள் வந்து இரட்டை வாக்காளர்களாக இருக்கிறார். அப்ப அதையெல்லாம் களைப்பட வேண்டும் இல்ல. ஜனநாயகத்துல ஒரு தேர்தல் மிக முக்கியமாக தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தல் நியாயமாக இருக்க வேண்டும், வாக்காளர்கள் நியாயமான வாக்காளர்களாக இருக்க வேண்டும். அதை நடைமுறைப்படுத்துவது தேர்தல் கமிஷனாக இருக்கிறது. அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும்.
சார், பாஜக ஆளாத மாநிலமாக இருக்கக்கூடிய அஸ்ஸாம்ல வந்து தேர்தல் வர இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர் மட்டும் அமல்படுத்துறாங்க. ஆனா பாஜக ஆட்சி இல்லாத வரக்கூடிய ஆண்டுல இருக்கக்கூடிய தமிழ்நாடு, அதே போல கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் எஸ்ஐஆர் அமல்படுத்துறாங்க.
எஸ்ஐஆர் இப்போ உங்க கூட சேர்ந்து பன்னிரெண்டு மாநிலங்கள், மத்திய பிரதேஷ் யார் இருக்கிறா? பிஜேபி தான் ஆட்சி இருக்கிறது. மத்திய பிரதேசல எஸ்ஐஆர் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பீகார்ல யார் ஆட்சி இருந்தா? பிஜேபி ஆட்சி தான் இருந்தது. அங்க வந்து நடந்து கொண்டிருக்கு. அதனால எந்த மாநிலம் என்பது முக்கியம் அல்ல, மக்களுக்கு வந்து எங்கே தேவை இருக்கிறது. இந்தியா முழுவதும் நடத்த இருக்கிறாங்க எஸ்ஐஆர் வந்து. அதுல ஒவ்வொரு மாநிலமாக இப்ப பன்னிரெண்டு மாநிலம் அது வந்து எல்லாமே பிஜேபி இருக்கின்ற மாநிலங்களும் கூட தானே நடந்து கொண்டிருக்கிறது.
பீகாரை போல வெற்றி தமிழகத்தில் பெற முடியாது. ஏன்னா பீகார் மாடல் அதை முடிச்சதுக்கு அப்புறமே பிஜேபியோட கவனம் ஃபுல்லா தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஒரு பிம்பம் இருக்கு. ஆனா அதெல்லாம் தவிடுபொடியாக்கி தமிழக மக்கள் அப்படிலாம் இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி.
நீங்க எழுதி வச்சுக்கோங்கன்னா, ஏப்ரல் மாசம் அல்லது மே மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சியானது நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு, நிர்ணயிக்கப்பட்ட ஒண்ணு. தமிழக மக்கள் அதற்காக தயாராகிவிட்டார்கள். நன்றி அண்ணா.
பீகார்.